அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மீன ராசி மற்றும் மீன லக்ன அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நிகழ இருக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் 3ஆம் தேதியும், வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் 7ஆம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார். செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதத்துல செவ்வாய் இருக்கார். அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர், யோக பலன்களை கொடுப்பார். அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோல 2 பாகமா பலன் கொடுத்திருக்கும். ஏப்ரல் 11 2025 வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்ட்லையும், வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் 11 2025 இருந்து ஜூன் 6 2025 வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம். செவ்வாய் கிரகம் கடகராசியில வர்க்கோத்தமம் பெற்றிருக்கார், நீச்ச வர்க்கோத்தமம். அதே நேரத்துல சனி, ராகு, புதன், சுக்கிரன் இவங்களும் மீன ராசியில இருக்காங்க. இந்த இம்பாக்ட் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மீன ராசிக்கு சனியும் நல்ல கிரகம் தான், செவ்வாயும் நல்ல கிரகம் தான். ஆனா இவங்க இருவரும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். இந்த காலகட்டத்துல அகம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன மன நெருடல்கள் இருக்கும். அகம் சார்ந்த விஷயம்னா உறவுகள், கணவன் மனைவி, குழந்தை உறவு, வீட்டில் இருக்க உறவினர்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, சனி செவ்வாய் கனெக்டிவிட்டி ஆகும்போது டிப்ரெஷன் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரசிக்க தெரியாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்புணர்வை காட்டுற மாதிரி சூழல் இருக்கும். அதனால உறவுகள் சார்ந்த வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது. இது எல்லாருக்கும் அப்படியே பிரச்சனைகளை கொடுக்காது. யாருக்கெல்லாம் உங்க சுயஜாதகத்துல செவ்வாயுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும். ஆனா ஜென்ரலா பார்த்தா நமக்கு 5ல தானே இருக்கார், பிரச்சனையை கொடுக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா இதுல கிளாஷ் ஆகிறது இந்த கிரகங்களுடைய எதிர்ப்பு தன்மை. அதனால உணர்வு பூர்வமான விஷயங்கள் பழகிறது, நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், நம்ம விரும்பி பழகும் பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், அது சிறு வயதிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பழக்க வழக்கங்கள் சார்ந்த எல்லாத்துலேயுமே இந்த புதன், சுக்கிரன், சனி, ராகு எல்லாமே நம்ம லக்னத்துல இம்பாக்ட் ஆகிருக்கிறதுனால எல்லா விதமான எமோஷன், உறவு சார்ந்த விஷயங்கள்லையும் நம்ம கவனமா இருக்கணும். இதே நமக்கு செவ்வாயும் சனியும் நீர் ராசியான கடகத்திலையும் மீனத்திலையும் இருக்கிறதுங்கிறது உலகியல் ஜோதிடத்துல அது கொஞ்சம் அழிவுகளை கொடுக்கும், நிறைய டிசாஸ்டர்ஸ் கொடுக்கும், நிறைய விபத்துகளை கொடுக்கும்ங்கிறது ஒரு அமைப்பு. அதே நம்ம தனி மனித ஜாதகத்தை பார்க்கும்போது உணர்வு பூர்வமான போராட்டங்கள், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் எதை வேணா நம்ம செஞ்சிருவோம், அவசரத்துல ஆத்திரத்துல கோபத்துல ஏதாவது செஞ்சிருவோம். ஏன்னா செவ்வாய் முரட்டு சுபாவம் உள்ள ஒரு துணிச்சலான கிரகம். அந்த மாதிரி வந்துடக்கூடாது. அந்த மாதிரி கோபப்படும் போது ஆத்திரப்படும் போது பலன்கள் நமக்கு நெகட்டிவா இருக்கும், பிரிவினை வந்துடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமா தாக்கம் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பை சம்பாதிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். மற்றபடி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. நமக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி செவ்வாய். அதனால சனியை போல அவர் இப்போ செயல்படுறதுனால, அதாவது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்க கிரகத்தின் அடிப்படையில அந்த செவ்வாய் செயல்படும் காரணத்தினால சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள், நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில், நம்ம பயன்படுத்தக்கூடிய கருவிகள், ஒரு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள், அக்ரிமெண்ட் போடுறது, இடம் விற்கிறது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நன்மைகளை செய்யும். அதெல்லாம் ஸ்பீடா ஒர்க் நடக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதே மூளை உழைப்பு சார்ந்த ஐடி லைன்ல இருக்கவங்க, இந்த மாதிரி ஃபீல்டில் மூளையை வச்சு வேலை செய்யக்கூடியவங்க, புத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம், ஐடி லைன்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் புதுசா கஸ்டமர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, புதிய கஸ்டமர் கிடைப்பாங்க. அதை பயன்படுத்தி நீங்க டெவலப் பண்ணிக்கலாம். வேலையில இருக்கவங்களுக்கு இந்த நாட்கள்ல சற்று சிரமமா இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு டெம்பரவரியா வேலைக்கு போறவங்களுக்கு திடீர்னு வேலை இல்லைங்கிற நெருக்கடி உண்டாகும். அதுவே நம்ம சுயஜாதகத்துல ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் நமக்கு வேலையை தடுக்கும் கிரகமா இருக்கும்போது அந்த மாதிரி ஏற்படும். மற்றபடி பெரிய அளவுல எல்லாருக்கும் தொந்தரவுகளை ஏற்படுத்தாது. சிலருக்கு கடன் அடையும். கடன் வந்து அவங்க ஜாதகத்துல செவ்வாய் பொருள் சார்ந்த ஒரு கிரகமா இருந்தா இந்த சமயத்துல செவ்வாயுடைய பீரியட் நடக்கும்போது உங்களுக்கு கடன் அடையும். கணவன் மனைவி உறவு பலப்படும். ஆயுள் பலம் நல்லா இருக்கு, ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும், மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். ஒரு கோவிலுக்கு சென்று வரலாம், குலதெய்வ கோவில் இதெல்லாம் சென்று வருவீங்க. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், சொந்த தொழில்ங்கிற விஷயத்துல உற்பத்தி சார்ந்த துறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா சொந்தமா ப்ரொடக்ஷனோ சேல்ஸோ ட்ரேடிங்கோ பண்றீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்துல ஒரு மாதிரி அட்வர்டைசிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டெஸ்டிங் சம்பந்தப்பட்ட விஷயம், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லையும் டிசைனிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஈடுபடலாம். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்க இந்த சமயத்துல இந்த நாட்கள்ல நீங்க ஒரு டிசைனை மாத்துறது, ஏதாவது ஒரு லோகோவை மாடிஃபை பண்றது, அல்லது அட்வர்டைஸ்மெண்ட் புதுசா பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். நிறைய பேர் ரியல் எஸ்டேட் சார்ந்த வகையில கமிஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்கெல்லாம் ப்ரமோஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை நியமிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அது போக மூத்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள் வழியில உற்சாகமா இருப்பீங்க. உறவுகள் நல்லா இருக்கும். அது சம்பந்தப்பட்ட நன்மைகள் இருக்கும். எதிலுமே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல செவ்வாய் இருப்பார். மூலதனம் சார்ந்த விஷயத்துக்கு சின்ன சின்ன தடைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனா இந்த செவ்வாய் நீச்சமான நிலை மாறினதுக்கு பிறகு, அதாவது ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை பண்ணலாம். ஆரோக்கியத்துக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். நம்ம will power நல்லா இருக்கும். பிடிவாத குணம், சில நேரங்கள்ல முரட்டு சுபாவம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு நம்ம பாடி லாங்குவேஜ், நம்ம திங்கிங், ஐடியாஸ், ஐடியாலஜி இதை மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டீங்கனாலே இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ செவ்வாய் குருசாரம்ங்கிறது நமக்கு பாசிட்டிவ். அதே போலதான் சனி ராகுவும் குருசாரம்ங்கிறது நமக்கு பாசிட்டிவ். அதனால அந்த பாசிட்டிவ் திங்கிங் நமக்கு நல்லது கொடுக்கும். பட் எதிர்பாலினத்தவர் பழகக்கூடிய நபர்கள் வழியா நம்ம பார்க்கும்போது, அவங்க பார்வையிலிருந்து இதை பார்க்கும்போது வேறுபட்ட கோணங்கள்ல சில நேரங்கள்ல சிந்திக்க வேண்டி வரும். நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்து பேசும்போது அதுக்கு ஆப்போசிட் பாயிண்ட் அவங்க எடுத்து பேசும்போது நமக்குள்ள கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் கிரியேட் ஆகும். அதை மட்டும் நீங்க கிளியர் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த செவ்வாய் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியை கொடுப்பார். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு சிறப்பை கொடுப்பார். கமிஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இறையருள் தேடி உபாசன மார்க்கங்கள்ல ஈடுபடுறது, ஆன்மீகம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார். இத்தனைக்கும் செவ்வாய் அங்க நீச்ச வீடு, நீச்ச வர்க்கோத்தமும், அங்க மற்ற கிரகங்களும் சனியும் மற்றும் சுக்கிரனும் பகை பெறாங்க. இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பாவகம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு. இதனால உங்க சுயஜாதகப்படி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் சொன்னது வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் உண்டான பலன்கள். இனி வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியிலிருந்து ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் தனிச்ச நிலையில நீச்சமா இருக்க செவ்வாய் உங்களுக்கு கொடுக்க போறாருங்கிறத பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு 2, 9க்குரிய அதிபதி செவ்வாய், இரண்டாம் வீட்டு அதிபதி, வாக்குஸ்தானாதிபதி நீச்சமாறார். குடும்பத்துல குழப்பம் உண்டாகும். உங்க வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயத்துல பணவரவுல தொய்வு ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். வியாபாரிகளுக்கு அரசு ரீதியான தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப கன்னிராசிக்கு வராரோ, சனியின் பார்வையில் செவ்வாய் வரும்போது அந்த காலகட்டத்துல உலகத்துல பாதிப்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அது யாருக்கெல்லாம் வரும்னா ஆல்மோஸ்ட் உலகளவில் பாதிப்பை தரக்கூடிய வகையில இருக்கும். அந்த சமயத்துல மட்டும் ஏதாவது ஒரு காரணத்தினால நடவடிக்கைகள், நம்ம நடமாட்டங்கள் குறையற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். இது எப்படியும் ஜூலை ஆகஸ்டுக்கு பிறகுதான் வரும். ஆனாலும் இப்போதைக்கு மீனராசியை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்களோட கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி இந்த மாதிரியான உங்க உடன்பிறப்புகள் சார்ந்த வகையில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதனாலன்னா குடும்ப விஷயத்துல உங்களால எந்த ஒரு விஷயத்துக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாத சூழ்நிலை, அதே சமயத்துல உங்க குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை. அதனால உடன் பிறந்தவர்கள் சப்போர்ட் பண்ணாம உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படலாம். இப்போதைக்கு வர மே 14ஆம் தேதி உங்க ராசி அதிபதி குரு 3ஆம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி சுகஸ்தானமான 4ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் போது ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனா அது உடனே கொடுக்க மாட்டார். மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 6க்குள்ள கொடுக்க மாட்டார். ஜூன் 6க்கு மேல செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு செல்லும் போதுதான் உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கும். அது வரைக்கும் எதிலும் பொறுமை காப்பது அவசியம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பணப்பற்றாக்குறை ஏற்படும். குடும்ப சூழ்நிலை சாதகமா இருக்காது. வாக்குவாதங்கள் ஏற்படும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டில் நீச்சமாகி தன்னுடைய 4ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்கிறார். எதிரி ஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது எதிரிகளோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகளை கொடுப்பார். உங்களை விட தரம் தாழ்ந்தவர்களோட உங்க ஸ்டேட்டஸ்க்கு குறைந்தவர்கள் உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள், மரியாதை குறைவான நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணமில்லாதவர்கள் உங்களோட மோதுவதற்கான சூழ்நிலை உண்டாகலாம். அதனால இந்த காலகட்டத்துல உங்க கௌரவத்தை பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா எதிலும் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. கஷ்டமான சூழ்நிலைகள் ஏதாவது வந்தா கூட, பிரச்சனையான சூழ்நிலை வந்தா கூட அந்த இடத்திலிருந்து ஒதுங்கி செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா உங்க கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. லாபாதிபதியான சனி விரயஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி உங்க ஜென்மராசிக்கே வந்துட்டார். இதனால சில நேரங்கள்ல தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் எதிலும் பொறுமை தேவை. அவசரப்பட்டு தைரியமா முடிவெடுக்கிறேன்னு நினைச்சு தப்பான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு செவ்வாயும் சனியும் முக்கிய காரணமா இருப்பாங்க. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செலவுகளும் சற்று அதிகரிக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் சற்று அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி பல ராசிகளுக்கு நல்லது கொடுத்தாலுமே மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல வருமானத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா தனஸ்தானாதிபதி நீச்சமாறதுனால தன வருமானத்துல தொய்வு உண்டாகும். அதே சமயத்துல வருமான தொய்வு ஏற்படும். ஆனா அதே சமயத்துல பேச்ச தொழிலா கொண்டவர்களுக்கும் வருமானத்துல தொய்வு ஏற்பட்டாலும் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பூர்வ புண்ணிய பலம், பாக்கியஸ்தானம் பலமா இருந்து அந்த பாக்கியஸ்தானாதிபதி நீச்சமாறதுனால அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனாலையும் மே 14ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழியில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது தந்தை அவப்பெயரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். மொத்தத்துல இந்த செவ்வாய் பயிற்சி மீனராசி என்பர்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை தரக்கூடிய பயிற்சியா இருக்கும். இந்த காலகட்டம் சிறப்பா அமைய, பிரச்சனைகள் இல்லாம இருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, அதாவது முன்னோர்களுக்கு உண்டான சாந்தி பண்றது, தர்ப்பணம் பண்றது, இதையெல்லாம் செய்யுங்க. இல்லைன்னா சுமங்கலி பிரார்த்தனை, இது போன்ற விஷயங்களை செய்யறதுக்கு முயற்சி எடுக்கணும். இது தவிர முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பை உண்டாக்கும். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வெறும் 20% தான் வேலை செய்யும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.